ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வெண்ணிலா வந்து காவேரியோட வீட்டுக்குள்ளே வந்து குடும்பத்தையே ஒரு மாதிரி ஆட்டி படைக்குதுங்க. ஓஹோ, நீங்கள் தான் இந்த குடும்பமான்ட்டு சிரிக்குது. அங்கேயா கங்காவுக்கு கோவமே வராது. அந்த கோவம் வந்துச்சுன்னா அவளை தான். என்னடி என் குடும்பத்தை பார்த்துட்டு நெக்கலாக சிரிக்கிற, பின்ன உன் குடும்பத்தை பார்த்துட்டு சிரிக்காத என்ன பண்ணுறது? பொண்ணை பணத்துக்கோசரம் ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் போன குடும்பம் தானே நீங்கள். உங்களுக்கு நல்ல புத்தி இருந்தால் தானே அந்த காவேரிக்கு நல்ல புத்தி இருக்கும் போது அந்த இடத்துல காவேரியோட அத்தையை ஃபஸ்ட்டு வீட்டை விட்டு வெளியே போ, இதாடி சாரதா பைத்தியக்கார பொண்ணு, இவ பைத்தியக்கார மாதிரியா பேசுகிறா? ஆமாம், உண்மையை கேட்டால் எல்லாம் என்னை பைத்தியக்காரின்னு தான் சொல்லுவீங்க. சரி, உங்கள் கதையை கேட்கறதுக்கெல்லாம் நான் இங்கே வரல. உன் பொண்ணு கழுத்தில் கட்டினுங்கிற தாலி கயிறை கழட்டுங்க, நாளைக்கு எனக்கும் விஜய்க்கும் கல்யாணம், குடும்பமாக வாங்க நாளைக்குன்னும் போது அப்படியே எல்லாம் ஷாக் ஆகிட்டு நிற்கிறாங்க. அந்த இடத்துல குமரன், தயவுசெய்து இங்கேருந்து வீட்டை விட்டு நீ கிளம்புறியா? இங்கே தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாத. நீங்கள் தான் தேவையில்லாத உன் பொண்ணில் வாழாத விஜய் கூட வந்து கல்யாணத்தை பண்ணின்னு கழுத்தில் தாலி கயிறு இருக்குது, ஒழுங்கு மரியாதை அதை கழட்டி போட சொல்லுங்கன்ட்டு இங்கே வெண்ணிலா வந்து எல்லார்கிட்டேயும் உரிமை.